இந்த கண்ட்ரோலர் பற்றி சில பேருக்கு இன்னும் கொஞ்சம் டவுட்ஸ் இருக்குது. ஸோ அதுக்காக தான் மெயினாக இந்த video. First of all vibration. So இந்த வைப்ரேட்டர் வந்து இதில் இருக்குது, கொடுத்துருக்காங்க. பட் இன்ன வரைக்கும் நான் விளையாண்ட வரைக்கும் எந்த கேம்ஸுமே இது வைப்ரேட் ஆகவே இல்லை. பிசி கேம்லேயும் ஆகட்டும், கன்சோல் கேம்ஸ் ஆகட்டும், மொபைல் கேம்ஸ் ஆகட்டும், எதுக்குமே இது வைப்ரேட் ஆகவே இல்லை. செகண்ட் கொஸ்டின், இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜென்ரலாகவே கேம் விளையாண்டுக்கலாம், பட் இந்த டாக்கிங் வந்து எதுக்காக அப்படிங்கிறதையும் கேட்டிருக்கீங்க. இந்த கிளாம்ப் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் கேம்ஸ் விளையாடுறதுக்காக. இப்போ நம்ம மொபைல் விளையாடும் போது நம்ம சைடில் எங்கேயாச்சும் ஒரு பக்கம் வச்சுட்டு இதை வச்சு விளையாடுறதுங்கிறது கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். இதை நம்ம வந்து ப்ராப்பராக கிளாம்ப் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு விளை பார்க்குறதுக்கு வியூ வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுக்காக தான் இந்த கிளாம்ப். தேர்ட் கொஸ்டின், இந்த கிளாம்ப்ஸ் வந்து நிறையா அமேசானில் கிடைக்கக்கூடிய நிறையா கிளாம்ப்ஸ் வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது, ப்ராப்பராக மவுண்ட் ஆகலைன்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நிறையா அதர் கிளாம்ப்ஸ் வந்து உங்களுக்கு ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் வந்து இந்த பிராண்ட் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய இவங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங்கான இந்த கிளாம்பே வாங்குறது தான் உங்களுக்கு ரெக்கமெண்டட். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது ப்ராப்பராக வந்து மவுண்ட் ஆகிறதுக்குன்னு சொல்லிட்டு இதுலேயே சில பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது போய் கரெக்டாக இதில் வந்து டாக் ஆகும். அதனால் நீங்கள் இந்த ரெக்கமெண்டேஷன் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய இந்த கிளாம்பே வாங்குங்க. நான் இது ஒரு லிங்க்கை மறுபடியும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் எடுத்துக்கோங்க. இது எப்படி மவுண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இதில் மொத்தம் ரெண்டு சைட்ஸ் இருக்குது. ஒன்று மொபைல் டாக்கிங் சைடு, இது வந்து எக்ஸ்பெண்ட் ஆகும். இன்னொன்று இதில் மவுண்ட் பண்ணுறது, இது வந்து ஃபிக்ஸட். இந்த இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு லைன் மாதிரி ஒன்று இருக்குல்ல, ஸோ இதில் இது வந்து ப்ராப்பராக ப்ளேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இங்கே டேர்ன் பண்ணிங்கன்னா இது இந்த மாதிரியான ஒரு ஆக்ஷனில், இந்த மாதிரியான ஒரு பொசிஷனில் இருக்கும். ஸோ இங்கேருந்து இதை லைட்டாக ஒரு ஸ்ட்ரெச் பண்ணி இதை வந்து இந்த இடத்த ப்ளேஸ் பண்ணணும். நான் இப்போ பண்ணி காட்டுறேன். ஸோ இங்கே வைக்கிறேன், வச்சுட்டு லைட்டாக கொஞ்சம் இழுத்து யா எஸ். ஸோ நல்ல ஒரு டாக்கிங், அந்த சவுண்டோடய உங்களுக்கு கிளியராக உங்களுக்கு தெரியும் இது ப்ராப்பராக வந்து டாக் ஆயிடுச்சுன்ட்டு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், கரெக்டாக இந்த லைனை வந்து இது ஆக்குபை பண்ணிருச்சு. இந்த இடத்துல ஒரு கிரிப், இதை தாண்டி இது கீழே இப்போ இறங்காது, நான் இழுத்தாலும் இறங்காது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி எல்லாம் ப்ராப்பராக சீல் ஆகிட்டு நமக்கு சார்ஜர் போர்ட்டுக்கான ஸ்பேஸ் இங்கே இருக்குது. அது போக ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக இந்த இடத்த வந்து மவுண்ட் பண்ணிருச்சு. இப்போ நான் இதை பிடிச்சி எவ்வளோ தான் இழுத்தாலும் இது வந்து வெளியே வரல. ஸோ இதுதான் இது இது ஒரு பெஸ்ட் பார்ட். ஸோ இதை வந்து நீங்கள் இந்த மாதிரியே வாங்குங்க. ஒன்ஸ் நீங்கள் கிளாம்பை வாங்கிட்டீங்கன்னா உங்கள் மொபைலை எடுத்து அழகாக ஒரு புஷ் பண்ணி இப்படி ப்ளேஸ் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு டாக் ஆயிருச்சு. ஸோ நம்ம இந்த மாதிரி ஒரு மொபைல் கேம் வந்து நம்ம இந்த மாதிரியான ஒரு கம்ஃபர்ட்டான ஒரு ஆங்கிளில் வச்சுட்டு நம்ம ப்ளே பண்ணுறது தான் வந்து இது ஒரு மெயின் யூஸ். அதுக்காக தான் வந்து இந்த கிளாம்ப்.